வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னன்னா 27 நட்சத்திரங்கள், அதனுடைய வெற்றிக்குரிய சின்னங்கள். இந்த பொதுவான ஒரு பலன் தாங்க இது. அதாவது அக்யூரேட் என்பதை விட பொதுவான ஒரு நல்ல பலன்கள் தான். பொதுவாக இந்த அஸ்வினி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மேஷ ராசியில் தான் இருக்குது. குதிரையினுடைய வடிவம் என்ன வடிவம்? குதிரையினுடைய வடிவம். இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த குதிரை சம்பந்தப்பட்ட சின்னங்கள் வச்சுக்கிட்டாலும் நல்ல ஒரு பலனையும் தரும். எப்பவுமே குதிரைக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா கீழே விழுந்துன்னா டக்குன்னு எஞ்சி நின்றுக்கும். குதிரையினுடைய ப்ளஸ் பாயிண்ட் என்னது? சறுக்கி ஏதாவது கீழே விழுந்ததுன்னா அடுத்த செகண்ட் என்ன பண்ணினா ஏஞ்சி நின்றும். அது மாதிரி தான் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய சறுக்கல் வந்தாலும் அதை சமாளித்து உடனடியாக தீர்வு காண்பவர்கள். இவர்களை பொறுத்த வரைக்கும் குதிரையினுடைய வடிவங்கள் வச்சுக்கின்றது நல்லது. இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் பார்த்திங்கன்னா என்ன மாதிரியான தொழில்கள் இவர்களுக்கு அப்படின்னா மருத்துவம், மருத்துவம் சார்ந்த தொழில், மருத்துவம் சார்ந்த தொழில், அதிகாரம் மிக்க தலைமை பதவி. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட தொழிலும் இவர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு பலனை தரும். இந்த அஸ்வினி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா யாருடைய அம்சம் அப்படின்னா பார்த்திங்கன்னா கேதுவுடைய அம்சம் கொண்டவர்கள். இந்த அஸ்வினி யாருடைய அம்சம்? கேதுவுடைய அம்சம் கொண்டவர்கள். இவர்களை பொறுத்த வரைக்கும் குதிரை வடிவம், குதிரை லாடம் இந்த மாதிரியான ஒரு சிம்பலை இவங்க வச்சுக்கும் போது நல்ல ஒரு அற்புதமான பலனை தந்துடுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் மிக அற்புதமான ஒரு பலன் தந்துடும். இந்த நட்சத்திரக்காரர்களை பொதுவாக பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட தொழில் நீங்கள் நல்லா பார்க்கலாம். இந்த மேஷம் ராசி அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அதிகாரமிக்க ஒரு தொழிலில் தான் இருப்பாங்க. அதிகாரமிக்க ஒரு தொழில் ஸ்தானத்தில் தான் இவர்கள் இருப்பாங்க. இந்த அஸ்வினி நட்சத்திரம் என்ன? அந்த குதிரை சின்னம்னா ஆண் குதிரையா பெண் குதிரையானா ஆண் குதிரையினுடைய அம்சம்தான் இந்த அஸ்வினி நட்சத்திரம். இந்த மாதிரியான இவர்கள் சிம்பலை வச்சுக்கும் போது மிக அற்புதமான பலனை தந்திடும். சரி, அது இருக்கட்டும். இவர்கள் எந்த மாதிரியான தெய்வங்களை வழிபடலாம் அப்படின்னம்னா இவர்கள் வந்து பைரவர் வழிபாடு பண்ணுறது மிகவும் சிறப்பாக இருக்குங்க. இந்த 27 நட்சத்திரத்தினுடைய பைரவர்கள் இவர்கள் பார்த்தீங்கன்னா ஞான பைரவர் ஆலயம் பார்த்தீங்கன்னா பேரூர் பக்கத்தில் இருக்குங்க. ஆலயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா கூகுளில் சர்ச் பண்ணி பேரூர் பைரவர் ஞான பைரவர் ஆலயம் பேரூர் பக்கத்தில் இருக்குது. ஞான பைரவரை வழிபட்டால் மிகுந்த ஒரு பலனை தந்துவிடும். அதே போல் இந்த பொதுவாகிய இந்த அஸ்வினி நட்சத்திரர்கள் கேதுனுடைய அம்சம் கொண்டவர்கள், கேதுவுடைய அம்சம் கொண்டவர்களோ கேதுனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா அஸ்வினி நட்சத்திரமாகட்டும். சித்தர் பெருமார்கள் பார்த்திங்கன்னா பொதுவாக எல்லா சித்தர்களையும் பிடிச்சிக்கிறது நல்லது தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இடைக்காட்டு சித்தர், திரு அண்ணாமலை திருக்கோயில் அமைந்திருக்கக்கூடிய இடைக்காட்டு சித்தரை வழிபட்டாலும் சரி, சரிங்க அது அக்னியோடைய ஸ்தலம் தானேங்க அப்படின்ற ஒரு வார்த்தைகள் வரும். பொதுவாக இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மலை சார்ந்த கோயில்களை கெட்டியாக பிடிச்சிக்கிறது நல்லது. மேஷம்னாலே மலை தானே. அப்போ இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வாழ்வில் வந்து மேலே வரணும்னு நினைக்கிறவங்க சித்தர் பெருமான இடைக்காட்டு சித்தர் திருவண்ணாமலை செவ்வாய்க்கிழமையில் வழிபாடு செய்வதும், பேரூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஞான பைரவரை வழிபாடு செய்வதும், அதே போல் பார்த்திங்கன்னா இவர்கள் தன் வாழ்நாளில் ஒரு வேப்ப மரமாவது எங்கேயாவது நட்டு வளர்த்தாங்கனாலோ அது மரமானாலோ மிகுந்த ஒரு பலனை தந்துவிடும். ஆக மொத்தத்தில் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா பதவி பணி உயர்வு நிச்சயமாக உண்டு. அதே போல் கவனமுடன் செயல்படணும், கோபமெல்லாம் படக்கூடாது. எல்லா விஷயத்துக்கும் நிதானமாக இருக்கிறது மிகுந்த நல்ல பலனை தந்துவிடும். இவர்களை பொறுத்த வரைக்கும் பாதங்கள் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 பாதமே மேஷத்தில் தானே வருது. அப்போ முன்னேறக்கூடிய இந்த நட்சத்திரக்காரர்கள் 7 குதிரை போட்டிய சூரிய பகவான் வழிபாடு, 7 குதிரை போட்டிய தேரில் வந்து பவனி வரக்கூடிய சூரிய பகவானுடைய சின்னம் ஃபோட்டோ, சூரிய வழிபாடு பண்ணாலும் நல்ல ஒரு அற்புதமான ஒரு பலனை தந்துடும். அது மட்டும் இல்லை, வேப்ப மரம் ஒன்று தன் வாழ்நாளில் ஒரு முறையாவது நட்டு இவங்க வந்து வளர்த்தாலும் நல்ல பலனை தந்துவிடும். ஞான பைரவர், பேரூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஞான பைரவர் வழிபாடு, இடைக்காட்டு சித்தர் வழிபாடு பண்ணோம்னாலே போதும், அற்புதமான ஒரு பலனை தந்துவிடும் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். வாழ்க வளமுடன்.